தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் புதிய உச்சத்தை அடைந்து வருகிறது. தொடர்ந்து ஏறுமுகத்தில் உள்ள தங்கம் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 9,520 உயர்ந்து 1,34,400க்கு விற்பனையாகிறது. இது மேலும் உயரக்கூடும் என பொருளாதார நிபுணர்கள் கணித்துள்ளனர். தங்கத்திற்கு நிகராக வெள்ளி விலையும் தொடர்ந்து புதிய உச்சத்தை அடைந்து வருகிறது. இனி தங்கத்தின் விலை குறைய வாய்ப்பில்லை என நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். முதலீட்டாளர்கள் தங்கத்தை பாதுகாப்பான ஒன்றாக கருதுவதால் அதன் விலை மேலும் அதிகரித்து வருவதாக கருதப்படுகிறது. அமெரிக்க பெடரல் ரிசர்வ் வங்கி வட்டி விகிதங்களில் எந்த மாற்றமும் செய்யவில்லை. குறிப்பாக விகிதங்களை நிலையாக வைத்திருக்க பாதுகாப்பான சொத்தாக தங்கத்தின் தேவை அதிகரித்துள்ளது. பெடரல் ரிசர்வ் வங்கி தொடர்ந்து இதே வட்டி விகிதங்களை பராமரிக்கும் பட்சத்தில் பாதுகாப்பான முதலீடாக தங்கத்தை நோக்கி செல்லும் நிலை அதிகரிக்கும். மேலும் அமெரிக்கா ஈரான் இடையிலான மோதல் முதலீட்டாளர்களை தங்கத்தின் பக்கம் திருப்பியுள்ளது. இது தங்கம் விலை உயர்வுக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. பொருளாதார நிலையற்ற தன்மை, பணவீக்கம் மற்றும் சந்தை ஏற்ற இறக்கங்களில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள முதலீட்டாளர்கள் தங்கள் மூலதனத்தை தங்கத்தில் முதலீடு செய்கின்றனர். தங்கத்தின் விலை ஒரு சவரன் வெகு விரைவில் 1.5 லட்சத்தை கடந்துவிடும் என கணிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த ஆண்டின் இறுதிக்குள் 2 லட்சத்தை கடந்துவிட வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. தங்கத்தை பொறுத்தவரை கடந்த ஆண்டில் மட்டும் 64% உயர்ந்துள்ளது. இந்த ஆண்டில் குறைந்தது 25% உயரும் என எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து வருவதால் லாப நோக்குடன் வாடிக்கையாளர்கள் தங்கத்தை அதிகம் வாங்குகின்றனர். முதலீட்டாளர்களை பொறுத்தவரை உலகளவிலான நிகழ்வுகள், அமெரிக்கா ரிசர்வ் வங்கியின் கொள்கைகள் மற்றும் விலை மதிப்பற்ற உலோகங்களின் போக்குகளை தீவிரமாக கண்காணிக்க வேண்டும். தங்கம், வெள்ளி மற்றும் பிற சொத்துக்களுக்கு இடையில் முதலீடுகளை பன்முகப்படுத்துவது ஆபத்தை குறைக்கும் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். முதலீட்டாளர்கள் சந்தை நிபுணர்களை கலந்து ஆலோசித்து முதலீடு செய்ய வேண்டும் என எண்ணுகின்றனர்.